ஐரோப்பியர்கள்தான் கடலை அடக்கியவர்கள் என்று நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் கடலை ஆட்சி செய்தார்கள் தெரியுமா? உலகின் பெரும்பாலான கடல் வரலாறு ஐரோப்பியர்களோடுதான் தொடங்குகிறது என்று நம்மிடம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் ஐரோப்பியர்கள் வருவதற்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னே தமிழர்கள் கடலை அடக்கியவர்கள். கப்பல் கட்டுதல், கடல் வழிப் பயணம், உலக நாடுகளோடு வணிகம், இதையெல்லாம் தமிழர்கள் செய்து காட்டியிருக்கிறார்கள். இன்று நாம் பார்ப்போம் மறைக்கப்பட்ட உண்மைகள். தமிழர்களின் கடல் மரபு சங்க இலக்கியங்கள், புறநானூறு, சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற நூல்களில் தமிழர்களின் கடல் வாழ்வு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பூம்புகார், கவரிப்பட்டினம், முசிறி இவை உலக புகழ்பெற்ற துறைமுக நகரங்கள். இந்த துறைமுகங்களிலிருந்து ரோமர், கிரேக்கர், சீனர், அராபியர் வரை வர்த்தகம் செய்ய வந்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் தோண்டியபோது ஆயிரக்கணக்கான ரோமர் நாணயங்கள் கிடைத்துள்ளன. அது தமிழர்கள் எவ்வளவு பெரிய அளவில் வியாபாரம் செய்தார்கள் என்பதை நிரூபிக்கிறது. அந்தக் காலத்திலேயே தமிழர்கள் மிளகு, மசாலா, முத்து, பட்டு போன்றவற்றை கடல் வழியாக வெளிநாடுகளுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதற்கு பதிலாக தங்கம், வெள்ளி, மதுபானங்கள் போன்றவை வந்தன. அதாவது தமிழகம் உலக வர்த்தக மையமாக இருந்தது. கடல் பயணம் மற்றும் கப்பல் தொழில். தமிழர்கள் கப்பல் கட்டும் கலையில் வல்லவர்கள். ஓடை, மச்சுவம் போன்ற பெரிய மரக்கப்பல்களில் நூற்றுக்கணக்கான மனிதர்கள் பயணிக்க முடிந்தது. இன்றைய விஞ்ஞானிகள் சொல்வது போல் பருவமழை காற்றை மான்சூன் விண்ட்ஸ் பயன்படுத்தி இந்திய பெருங்கடலை கடந்து செல்லும் வழியை தமிழர்கள் கண்டுபிடித்திருந்தார்கள். ஐரோப்பியர்கள் கூட அதை பின்னர் தான் கற்றுக்கொண்டார்கள். சோழர்கள் காலத்தில் தமிழ் கடற்படை உலகையே அசத்தியது. ராஜராஜ சோழன், இராஜேந்திர சோழன் ஆகியோர் இலங்கை, இந்தோனேஷியா, மலேசியா வரை கடற்படை அனுப்பினர். இந்தோனேஷியாவில் உள்ள சில கோவில்களில் கூட சோழர்களின் பெயர் குறிக்கப்பட்டுள்ள கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. அதாவது தமிழர்களின் செல்வாக்கு கடலைத் தாண்டி வெளிநாடுகளுக்கும் சென்றது. மறைக்கப்பட்ட உண்மைகள். ஆனால் கேள்வி என்னவென்றால், இத்தனை பெரிய வரலாறு ஏன் நம் பாடப்புத்தகங்களில் சொல்லப்படவில்லை? பிரிட்டிஷ் மற்றும் ஐரோப்பிய வரலாற்றாசிரியர்கள் தங்களின் கடற்படை சாதனைகளை மட்டும் பெரிதுபடுத்தினர். தமிழர்கள், இந்தியர்கள் கடலில் வல்லவர்கள் என்று சொல்லிவிட்டால் அவர்களின் நாங்கள்தான் உலகத்தையே அடக்கியோம் என்ற வரலாறு சிதைந்து போயிருக்கும். அதனால்தான் தமிழர்களின் கடல் வரலாறு பெரும்பாலும் புறக்கணிக்கப்பட்டது. ஆனால் உண்மையை மறைக்க முடியாது.
இன்றும் தமிழக கடற்கரையில் கிடைக்கும் ரோமர் நாணயங்கள், பழைய துறைமுகங்கள், கல்வெட்டுகள் எல்லாம் தமிழர்களின் கடல் ஆட்சியை நிரூபிக்கின்றன. அதிசயமா என்ன தெரியுமா? இன்றும் நம் மீனவர்கள் பழங்காலத்திலிருந்தே பயன்படுத்தப்பட்ட நட்சத்திரங்களை பார்த்து வழிகாட்டும் முறை பயன்படுத்துகிறார்கள். அதுதான் தமிழர்களின் கடல் அறிவின் தொடர்ச்சி. இவ்வளவு பெரிய கடல் வரலாற்றைக் கொண்ட தமிழர்கள் உலக வரலாற்றில் ஒரு முக்கிய இடம் பெற வேண்டியதுதான். ஆனால் அது மறைக்கப்பட்டு விட்டது. தமிழர்களின் கடல் ஆட்சியைப் பற்றி உங்க கருத்து என்ன? தமிழர்கள் உலகை அடைந்த வரலாறு நம்மை பெருமைப்பட வைக்கிறதா? இந்த மாதிரி மறைக்கப்பட்ட உண்மைகள் தெரிந்து கொள்ள சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. நன்றி.